<laughs> எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, எனக்கு இன்னொரு மோம் இருக்கு, எப்போ அவன் சிரிச்சுக்கிட்டு காமெடி பண்ணி கொண்டிருக்கிற அந்த Sivakarthikeyan நான் இல்லை. வீணா என்னை சீண்டாதீங்க, என்னை என் வேலையை பார்க்க விடுங்க. நிறைய காசு கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற அவுட்புட் நான் கொடுக்கணும், அதுக்கான சந்தோஷமாக வேலை பார்க்க விடுங்க என்று கோபமாகவும் கவலையாகவும் தன் மனதில் இருந்த அத்தனை ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்துக்கிட்டாங்க Sivakarthikeyan அவங்க. அவ்வளோ தூரத்துக்கு கதைக்க வேண்டிய அளவுக்கு என்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு படத்தை நடித்து எடுத்து வெளியே எடுத்து அதை சொன்ன டைமுக்கு சொன்ன டேட்டுக்கு வெளிவிடணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்று அதுக்கு கல்யாண வீடு கட்டி வைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய கஷ்டமான விடயம். அதிலும் remo மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அந்த படத்தை வெளிவிடுறதுல சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு பிரபல்ய நடிகர் காரணம், அவர் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி தகவல் கசிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பார்க்க போனால் ஒரு தயாரிப்பாளரின் பேரும் அடிபடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் Sivakarthikeyan உடைய வளர்ச்சியும் அந்த படத்துடைய தயாரிப்பாளருடைய வளர்ச்சியும் பிடிக்காதவங்க தான் இந்த நிகழ்ச்சியை செய்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் கதைச்சிட்ருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுத்த Simbu அவங்க ட்விட்டரில் போட்டிருக்காங்க, சிவா பிரதர் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, இது யார் பண்ணுறாங்கன்னு சொல்லி எனக்கும் தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட sucess ஐ பாதிக்கக்கூடாது. உங்களோட ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் sucess க்கு கொடுங்க, மிச்சம் எல்லாத்தையும் அந்த கடவுள்கிட்ட கொடுங்க, அவர் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் சொல்லியிருக்காங்க. யார் பண்ணால் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விரைவில் வெளியில் வரும். அப்படி வெளியில் வர்ற தகவலை உங்களுக்கு நாங்கள் உடனடியாக வழங்குவோம். அப்படி வெளியில் வர்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. வரட்டா?